அனைத்தும் பொய்யெனவே பட்டினத்து பிள்ளையைப் போல் ஆரும் துறக்கை அரிது அரிது என்று பட்டினத்து சுவாமிகளைப் பற்றி தாயுமான சுவாமிகள் பாடுகிறார். தான் வாழ்ந்த அரச போகத்தை, அந்த மிகச்சிறந்த ஒரு வாழ்க்கையை ஒரு நொடி பொழுதில் தூக்கி எறிந்துவிட்டு துறவரம் பூண்டவர் பட்டினத்தார். என்னை 10 மாதம் சுமந்து பெற்றெடுத்த தாயினுடைய உடம்பை இந்த கட்டைகளும் குச்சிகளும் குத்தி துன்புறுத்த வேண்டுமா? வட்டிலிலும் தொட்டிலிலும் மார்மேலும் தோள்மேலும் கட்டிலிலும் என்னை வைத்து காதலித்து முட்டச் சிறையிலிட்டு காப்பாற்றும் தாய்தனக்கோ. எப்பேற்பட்ட துறவிகளாலும் எப்பேற்பட்ட அருளாளர்களாலும் மகோனதிகளாலும் துறக்க முடியாத ஒரு உறவு, மறக்க முடியாத ஒரு உறவு, பிரிக்க முடியாத ஒரு உறவு, மறுக்க முடியாத ஒரு உறவு எதுவென்றால் அது தாயினுடைய உறவு என்பதை இந்த பாடல்கள் நமக்கு எடுத்துக்காட்டுகின்றன. மின்னம்பல நேயர்களுக்கு வணக்கம். பார் அனைத்தும் பொய்யெனவே பட்டினத்து பிள்ளையைப் போல் ஆரும் துறக்கை அரிது அரிது என்று பட்டினத்து சுவாமிகளைப் பற்றி தாயுமான சுவாமிகள் பாடுகிறார். காரணம், தான் வாழ்ந்த அரச போகத்தை, அந்த மிகச்சிறந்த ஒரு வாழ்க்கையை ஒரு நொடி பொழுதில் தூக்கி எறிந்துவிட்டு துறவரம் பூண்டவர் பட்டினத்தார். அப்பேற்பட்ட பட்டினத்தாரால் கூட துறக்க முடியாத ஒரு உறவு ஒன்று உண்டு என்றால் அது தாயினுடைய உறவுதான். பட்டினத்தடிகள் துறவரம் மேற்கொள்வதற்காக தயாராகுகிறார். அவருடைய தாயார் ஓடி வந்து அழுகிறார் பட்டினத்தாரிடம். திருவெண்காடா, என்னை நீ இப்படி விட்டு செல்லலாமா? நீ துறவரம் மேற்கொண்டு விட்டால் என்னுடைய ஈமக்கிரியைகளெல்லாம் யார் செய்வார்கள்? நான் உன்னை பாராட்டி சீராட்டி வளர்த்தேனே, நீ என்னை இப்படி விட்டு செல்லலாமா? எனக்கு செய்ய வேண்டிய காரியங்களை எல்லாம் யார் செய்வார்கள் என்று அந்த தாயார் அழும் பொழுது, அம்மா நீங்கள் அழவேண்டாம், மாதா வயிறறிய வாழா ஒரு நாளும், ஆகவே நீங்கள் நிச்சயமாக வருந்த வேண்டாம், உங்களுடைய அந்த ஈமக்கிரியைகளை செய்வதற்கு நான் எங்கிருந்தாலும் நான் வருவேன். அந்த காரியங்களை செய்து முடிக்கும் வரை நான் இந்த ஊர் எல்லையை தாண்ட மாட்டேன் தாயே என்று தன்னுடைய தாய்க்கு சத்தியம் செய்துவிட்டு துறவரம் செய்கிறார். அப்படி துறவரம் மேற்கொள்ளும் பொழுது அவர் சொன்னபடியே அந்த ஊரை தாண்டாமல் அந்த ஊரிலே சுற்றி சுற்றி வருகிறார். அந்த ஊரினுடைய எல்லையில் தன்னுடைய தங்கும் இடத்தை அமைத்துக் கொள்கிறார். தன்னுடைய தாயார் இறந்த செய்தி அவர் அறிந்து கொள்கிறார். தன்னுடைய தாயாருடைய உடலை பார்ப்பதற்காக, அந்த காரியங்களை எல்லாம் செய்து முடிப்பதற்காக மின்னலென புறப்பட்டு அவர் மயானத்திற்கு வருகிறார். அங்கே பட்டினத்தடிகள் வருவதற்கு முன்பாகவே ஊரார் அந்த தாயாருடைய அந்த உடலை அங்கே கட்டைகளில் அடுக்கி வைத்து தீ மூட்டுவதற்கு ஏற்பாடு செய்து வைத்துள்ளார்கள். உடனே பட்டினத்தடிகள் வந்து அழுது புலம்பி, என்னை 10 மாதம் சுமந்து பெற்றெடுத்த தாயினுடைய உடம்பை இந்த கட்டைகளும் குச்சிகளும் குத்தி துன்புறுத்த வேண்டுமா? ஆகவே தயவு செய்து இதை எடுத்துவிட்டு வாழை மட்டைகளையும் வாழை தண்டுகளையும் கொண்டு வாருங்கள் என்று அந்த ஊராரிடம் வேண்ட, ஊரார் எல்லோரும் சென்று அந்த வாழை மட்டைகளை கொண்டு வந்து அங்கே அடுக்குகிறார்கள். அதில் தன்னுடைய தாயாருடைய அந்த உடலை பட்டினத்தடிகள் தன் கையால் எடுத்து அதில் கிடத்துகிறார். கிடத்திவிட்டு தன்னுடைய தாயாருக்காக அவர் பாடக்கூடிய அந்த 10 பாடல்கள், அந்த ஞான பாடல்கள் இன்றளவும் வரலாற்று சிறப்பு மிகுந்த பாடலாக நம்மிடையே பார்க்க முடிகின்றது. அவர் தாயார் மேல் வைத்திருந்த அந்த பாசமும் நம்மால் உணர முடிகின்றது. ஐயிரண்டு திங்களாய் அங்கமெல்லாம் நொந்து பெற்று, அங்கமெல்லாம் நொந்து பெற்று பையலென்ற போதே பரிந்தெடுத்து செய்ய இரு கைப்புறத்தில் ஏந்தி கனகமுலை தந்தாளை எப்பிறப்பில் காண்பேன் இனி. முந்தி தவம் கிடந்து 300 நாள் சுமந்து அந்தி பகலா சிவனையே ஆதரித்து தொந்தி சரிய சுமந்து பெற்றதாய் தனக்கோ விறகிலிட்டு தீ மூட்டுவே.
வட்டிலிலும் தொட்டிலிலும் மார் மேலும் தோள் மேலும், வட்டிலிலும் தொட்டிலிலும் மார் மேலும் தோள் மேலும் கட்டிலிலும் என்னை வைத்து காதலித்து முட்டச் சிறையிலிட்டு காப்பாற்றும் தாய்தனக்கோ மெய்யிலே தீ மூட்டுவே. நொந்து சுமந்து பெற்று, நொந்து சுமந்து பெற்று நோவாமலே ஏந்தி முலை தந்து வளர்த்தெடுத்ததாளாமே. அந்தி பகலா கையிலே கொண்டு என்னை காப்பாற்றும் தாய்தனக்கோ விரையிலிட்டு தீ மூட்டுவே. அரிசியோ நானிடுவே, அரிசியோ நானிடுவே, ஆத்தாள் தனக்கு வரிசையிட்டு பார்த்து மகிழாமல் ருசியுள்ள தேனே அமிர்தமே செல்வ திரவிய பூமானே என்றழைத்த வாய்க்கு அள்ளியிடுவதரிசியோ, அள்ளியிடுவதரிசியோ தாய்தலை மேல் கொள்ளிதனை வைப்பேனோ. மெல்ல முகமேல் முகம் வைத்து முத்தாடி என் மகனே என்று அழைத்த வாய்க்கு முன்னையிட்டதி முப்புறத்திலே பின்னையிட்டதி தென்னிலங்கையில் அன்னையிட்டதி அடிவயிற்றிலே யானும் இட்டதி மூழ்க மூழ்கவே.
வேகுதே தீயதனில் வெந்து பொடிச் சாம்பலாகுதே. பாவியேன் ஐயகோமாக குருவி பரவாமல் கோதாட்டி என்னை கருதி வளர்த்தெடுத்த கை. வெந்தாளோ சோணகிரி வித்தகா நின் பதத்தில் வந்தாளோ, வெந்தாளோ சோணகிரி வித்தகா நின் பதத்தில் வந்தாளோ, என்னை மறந்தாளோ. சந்ததமும் உந்தனையே நோக்கி உகந்து வரங்கிடந்து எந்தனையே ஈன்றெடுத்ததாய். வீற்றிருந்தாள் அன்னை வீதிதனிலிருந்தாள், நேற்றிருந்தாள் இன்று வெந்து நீரானாள். பால் தெளிக்க எல்லீரும் வாருங்கள் ஏது என இரங்காமல் எல்லாம் சிவமயமேயாம், எல்லாம் சிவமயமேயாம் என்று தன்னுடைய தாயாருக்காக இந்த 10 பாடல்களை பாடி அந்த சிதைக்கு தீ மூட்டுகின்றார். இந்த பட்டினத்தாருடைய பாடல்கள் நமக்கு உணர்த்தக்கூடிய செய்தி என்னவென்றால், எப்பேற்பட்ட துறவிகளாலும் எப்பேற்பட்ட அருளாளர்களாலும் மகோநிதிகளாலும் துறக்க முடியாத ஒரு உறவு, மறக்க முடியாத ஒரு உறவு, பிரிக்க முடியாத ஒரு உறவு, மறுக்க முடியாத ஒரு உறவு எதுவென்றால் அது தாயினுடைய உறவு என்பதை இந்த பாடல்கள் நமக்கு எடுத்துக்காட்டுகின்றன. அவர் வைத்திருந்த பாசமும் இந்த பாடல்கள் நமக்கு உணர்த்தக்கூடிய செய்திகளாக இங்கே அமைகின்றது. நன்றி, வணக்கம்.